தமிழ் இலக்கியத்தில் பாடம் ஒன்பது வந்துட்டு நாட்டுப்புறப்பாட்டு சித்தர் பாடல்கள். நாட்டுப்புறப்பாட்டு சித்தர் பாடல்கள். நாட்டுப்புற பாட்டுனா வாய்மொழி இலக்கியம்னு சொல்லுவாங்க. நாட்டுப்புற பாடல் கிராமத்தெல்லாம் பாடுவாங்க, வாய்மொழி இலக்கியம்னு இதை சொல்லுவோம். நாட்டுப்புற பாட்டை வாய்மொழி இலக்கியம்னு சொல்லுவோம். நாட்டுப்புற இயலாய்வு எனும் நூலை எழுதுனது யாருன்னா சு சக்திவேல். நாட்டுப்புற இயலாய்வுனா சு சக்திவேல். இவர் எழுதின மேற்கோள் காட்டி இது யார் எழுதுனது அப்படின்னு சொல்லிட்டு எந்த நூலில் வருது அப்படின்னு சொல்லிட்டு கூட கேட்பாங்க. ஐலேசா ஐலேசா இருந்ததுன்னா நாட்டுப்புற இயலாய்வு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள், அதாவது கொங்கு நாட்டு மலைச்சுற்று வழிபாடு என்னும் கட்டுரை வந்துட்டு பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் என்னும் நூலில் இடம்பெற்றிருக்கும். இதை எழுதுனது யாருன்னா ஆ கௌரன். ஆ கௌரன் இவர் எழுதின இது. அப்போ இது படித்து பார்த்தோம்னா நமக்கே ஒரு மாதிரி கதையாக புரிஞ்சிடும். என்னன்னா மழை பெய்ஞ்சிருக்காது, அந்த மழையை வேண்டி மக்கள் வந்துட்டு ஒரு பாட்டாக பாடியிருப்பாங்க. அதுதான் இந்த மழை பெய்யுது ஐயா, மழை பெய்யறது சம்மந்தமாக. அடுத்தது பஞ்ச கும்மிகள் எனும் நூலை தொகுத்தவர் வந்துட்டு சே ராசு. ஒரு கோணகாத்து பாட்டு, அதாவது காத்து நொண்டி சிந்தி என்னும் கட்டுரை எழுதுனது யாருன்னா வெங்கம்பூர் சுவாமிநாதன். இந்த கட்டுரை வந்துட்டு இந்த நூலில் இருக்கும். பஞ்ச கும்மிகள் எனும் நூல் தொகுத்திருப்பாங்க, அதுதான் சே ராசு. அதே மாதிரி இது இந்த நூலில் இருக்கிறது அப்படியே கொடுத்துருப்பாங்க, கோணக்காத்து. அடுத்து மலையருவி என்னும் நூலை எழுதுனது யாருன்னா கீவா ஜெகநாதன். இதுதான் இந்த நூல் எழுதியிருப்பார். அதுவும் நாட்டுப்புற பாட்டு சம்மந்தமாக. அடுத்தது இது முக்கியமான ஒரு டாபிக்ங்க, சித்தர் பாடல்கள். சித்தர்களை பற்றி கண்டிப்பாக ஒரு கொஷின்ஸ் கேட்டுகிட்டே இருக்காங்க. சித்தர்கள் பதினெண் சித்தர்கள்னு சொல்லுவாங்க. இவர் வந்து பதினான்காம் நூற்றாண்டு முதல் வாழ்ந்தாங்க. சில சித்தர்கள் மட்டும் அஞ்சு ஆறு ஒரு ஏழு எட்டு அப்படி சில ரெண்டு சித்தர்கள் மட்டும் அப்படி வருவாங்க. மற்ற எல்லா சித்தர்களுமே பதினாறாம் நூற்றாண்டு முதல்ல தான் வாழ்ந்திருப்பாங்க. திருமூலர் தான் ஆதி சித்தர், எல்லாருக்கும் முதல் சித்தர்கள் தான். இவருடைய காலம் வந்துட்டு ஐந்து அல்லது ஆறாம் நூற்றாண்டுன்னு சொல்லுவாங்க. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் எனும் முழக்கம், இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. இது அடிக்கடிக்கு கேட்டு இந்த கூற்று யாருக்கு சொந்தம், யாருக்கு கூறியது அப்படின்னு கேட்பாங்க. நாணத்தின் மிக்க அறநெறி நாட்டில் இல்லை அப்படின்னு சொன்னது யாருன்னா திருமூலர் தான். ஒரு அப்படி மேற்கோள் தான் நம்ம கொடுத்துருப்போம். இது வந்துட்டு எந்த நூலில் கொடுத்துருப்பாங்கன்னு கூட கேட்பாங்க, திருமந்திரம். அதே மாதிரி உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே, இதுவும் முக்கியமான ஒன்றுங்க. அடுத்து உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், இதுவும் திருமந்திரம் நூல் தான். அடுத்தது தன்னை அறிந்த நிலையில் ஆன்மா தானே தனக்கு தலைவனாய் நிற்கும், இதுக்கு கூறினால திரு திருமூலர் தான். அடுத்து சிவவாக்கியார். சித்தர்களில் கலகக்காரர் யாருன்னா சிவவாக்கியார். இவருடைய காலம் வந்துட்டு ஒன்பதாம் நூற்றாண்டு.
நாடெனாத அமிர்தம் உண்டு நான் அழிந்து நின்ற நாள். கலகக்காரர்கள்லாம் அந்த மாதிரி இந்த மாதிரி நெகட்டிவ் வார்த்தையெல்லாம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜாதி அழிந்து போகிறது அப்படின்னு சொல்லிட்டு சில வார்த்தைகள் இருக்கும். இது சாதி பேதம் மோதுகின்ற தன்மை என்ன தன்மையோ நல்லதுதான் சொல்லியிருப்பார். நாம் அப்படி ஞாபகம் வர்றதுக்காக அப்படி ஞாபகம் வச்சுக்க வேண்டியது தான். அடுத்து அகதி அகஸ்தியர், மனமது செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டாம். பாம்பாட்டி சித்தர், சாதி பிரிவினிலே தீயை மூட்டுவோம்னு சொன்னது யாருன்னா பாம்பாட்டி சித்தர். கடுவெளி சித்தர், நந்தவனத்திலோர் ஆண்டி கொண்டு வந்தானோடு தோண்டி. இவர் இதோட இவருடைய மேற்கோள்கள். அவ்வளோதான் சித்திர பாடல் இதோட முடிஞ்சிச்சு.